சாதி ஆதிக்க தேர்தல் படுகொலையே அரக்கோணம் சம்பவம், நீதிக்கான சாட்சியம் அமைப்பு அறிக்கை. அரக்கோணம் சோகனூர் பகுதியில் நடைபெற்ற இரட்டை படுகொலை சாதி ஆதிக்கம் மனோபாவத்தில் நிகழ்ந்த தேர்தல் படுகொலையாகும். இன்று இப்படுகொலை குறித்து ஆய்வு மேற்கொண்ட நீதிக்கான சாட்சியம் என்ற அமைப்பின் செயல் இயக்குனர் பாண்டியன் பேட்டி. மதுரையில் உள்ள நீதிக்கான சாட்சியம் என்ற அமைப்பின் சார்பாக அரக்கோணம் இரட்டை படுகொலை தொடர்பாக கள ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அமைப்பின் செயல் இயக்குனர் பாண்டியன் மதுரையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், அரக்கோணம் சோகனூர் பகுதியில் நடைபெற்ற பட்டியல் சாதி இளைஞர்கள் படுகொலை தேர்தலில் விரும்பிய வேட்பாளருக்கு வாக்களித்ததற்கான வன்கொடுமை சம்பவம் ஆகும். இந்த கொலையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் பங்கு நேரடியாகவே உள்ளது. ஆனாலும் சிவகாமி ஐஏஎஸ் இது குறித்த முரண்பட்ட தகவலை கூறியிருப்பது ஆச்சரியத்துக்குரியது. பட்டியல் சாதியை சார்ந்த அர்ஜுன் சூர்யா படுகொலை திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்ட சாதி படுகொலையை மட்டுமின்றி தேர்தல் மின்விரோதமும் ஆகும். இந்த வழக்கில் தொடர்புடைய அனைத்து குற்றவாளிகளையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும். வன்கொடுமை தடுப்பு சட்டம் 2015 விதிகள் 12 கீழ் சாதி வன்படுகொலை செய்யப்பட்ட 2 இளைஞர்களின் குடும்பத்தினருக்கும் தலா ரூபாய் 1 கோடி நிவாரண உதவியும், குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலையும், 2 ஏக்கர் விவசாய நிலம் உடனடியாக தமிழக அரசு வழங்க வேண்டும். மேலும் இந்த தாக்குதலில் படுகாயமடைந்த சவுந்தரராஜன், மதன்குமார், வல்லரசு ஆகியோருக்கு ரூபாய் 10 லட்சம் நிவாரணம் வழங்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த கொலை வழக்கு குறித்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யாமல் மிகவும் அலட்சியமாக விசாரணையை கையாண்டு வரும் மரக்கோணம் காவல் துறையிடமிருந்து இவ்வழக்கை மாற்றம் செய்து பாரபட்சமற்ற வகையில் புலன் விசாரணையை மேற்கொள்ள மத்திய புலனாய்வு பிரிவுக்கு மாற்றம் செய்ய வேண்டும். தேசிய பட்டியல் சாதி ஆணையம் தாமாக முன்வந்து இரட்டை படுகொலை சம்பவத்தை விசாரணை செய்ய வேண்டும். அதேபோன்று chennai உயர்நீதிமன்றம் இவ்வழக்கை தாமாக முன்வந்து முழுவதுமாக கண்காணிக்க வேண்டும். தமிழகத்தில் தேர்தலையொட்டி பட்டியல் சாதி மக்கள் மீது அதிகரித்து வரும் சாதி வன்கொடுமை தாக்குதல்கள், படுகொலைகள் குறித்து சம்பவங்களை தேசிய பட்டியல் சாதி ஆணையம் ஒரு முழுமையான ஆய்வு செய்வதோடு பட்டியல் சாதி மக்கள் பாதுகாப்பாக தேர்தல் எதிர்கொள்ள தேர்தலுக்கு முன்பும் பின்பும் தமிழக காவல்துறை மற்றும் தேர்தல் ஆணையம் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழக அரசுக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் வழங்க வேண்டும் என வேண்டுகோள் வைத்தார்.
கடந்த 7ஆம் தேதி அரக்கோணம் சோகனூர் கிராமத்தை சார்ந்த தலித் இளைஞர்கள் அர்ஜுன் சூர்யா மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பான கலாய்வை எமது அமைப்பு நீதிக்கான சாட்சியம் மதுரை அமைப்பு 2 நாட்கள் சம்பவ இடத்திற்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களை நேரடியாக சந்தித்து இந்த கலாய்வை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் தயாரிக்கப்பட்ட கலாய்வு அறிக்கையை இன்று நாங்கள் வெளியிடுகிறோம். இந்த அறிக்கையினுடைய நோக்கம் அரக்கோணம் இரட்டை படுகொலை தொடர்பாக பல்வேறு முரண்பட்ட தகவல்கள் ஊடகங்களில் பல்வேறு அமைப்புகள் இயக்கங்கள் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் உண்மையில் அங்கே என்ன நடந்தது, கொலைக்கான பின்னணி என்ன என்பதை இந்த கலாய்வு அறிக்கை வெளிப்படுத்துகிறது. அந்த அடிப்படையில் எங்களுடைய முதல் ஃபைண்டிங்ஸ் கண்டறிந்தவைகளாக இந்த இரட்டை படுகொலை என்பது ஒரு அரசியல் முன் விரோதத்தின் மூலமாக நடத்தப்பட்ட ஒரு படுகொலை. அதற்கான தொடர்ச்சி என்பது தமிழகத்தில் இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு தேர்தலிலும் விடுதலை சிறுத்தைகள் போட்டியிட்ட சந்தித்த அனைத்து தேர்தலிலும் பாமகவினுடைய சாதி வெறி வன்கொடுமை தாக்குதல் என்பது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு உதாரணமாக கடந்த 2014ஆம் ஆண்டு கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேசிய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் மோதிர சின்னத்தில் போட்டியிட்ட போது அவருக்கு வாக்களித்ததற்காக வடக்கு மாங்குடி கிராமத்தை முற்றிலுமாக சூறையாடப்பட்டது. தலித் மக்கள் மோதிர சின்னத்திற்கு வாக்களித்தார்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அந்த வடக்கு மாங்குடி கிராமம் முழுவதும் பாமகவினரால் வன்னியர்களால் சூறையாடப்பட்டது. 160 வீடுகள் உடைக்கப்பட்டது. அதில் 2 பேர் மரணம் அடைந்திருக்கின்றார்கள், 6 பேர் படுகாயமடைந்திருக்கு. இது குறித்த வழக்கு என்பது இன்னும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து 2019ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் அதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் சிதம்பரம் கான்ஸ்டிடுவன்சியில போட்டியிடும் போது பொன்பரப்பியில் பானை சின்னத்திற்கு வாக்களித்ததற்காக தலித் மக்கள் மீது மிக கொடூரமான சாதி வன்கொடுமை தாக்குதல் நடத்தப்பட்டு பொன்பரப்பி கிராமம் தலித் கிராமமே முழுவதும் சூறையாடப்பட்டது. இதுவும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. ஸோ இவ்வளவு வெறுப்புக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகத்தில் தொடர்ந்து தலித் வெறுப்பு அரசியலை முன்னெடுத்து வருகின்ற பாட்டாளி மக்கள் கட்சி பெருவாரியான வன்னியர்கள் மத்தியில், பெருவாரியான வன்னியர்கள் இளைஞர்கள் மத்தியில் தலித் விரோதத்தினை உருவாக்கி இருக்கிறது, தலித் வெறுப்பை என்பது உருவாக்கி இருக்கிறது. அதுதான் இது போன்ற படுகொலைக்கெல்லாம் காரணமாக இருந்திருக்கிறது. இந்த ஒற்றை படுகொலை மட்டுமல்ல, அரக்கோணத்தில் நடந்த ஒற்றை நிகழ்வு மட்டுமல்ல, தமிழகம் முழுக்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய, குறிப்பாக வட மாவட்டங்களில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சாதிய வன்கொடுமை தாக்குதலிலும் பாமகவினுடைய அரசியல் வெறுப்பு பின்னணி என்பது நிச்சயமாக இருக்கிறது. இதில் கூர்மையாக நம்ம கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஜனநாயக நாட்டில் தனது விருப்பத்திற்கு அல்லது தான் விரும்பிய வேட்பாளருக்கு வாக்களிப்பது என்பது தலித் மக்களுக்கு மறுக்கப்பட்ட ஒரு ஜனநாயக உரிமையா இருக்கு. அதுதான் அரக்கோணம், அதுதான் பொன்பரப்பி, அதுதான் வடக்கு மாங்குடி சம்பவங்கள் நமக்கு நினைவுபடுத்துகிறது. இது போன்ற இந்த அடக்குமுறையை நிச்சயமாக ஒழிக்கப்பட வேண்டும். அதற்கு இந்திய தேர்தல் ஆணையம், தமிழக அரசு, தமிழக காவல்துறை ஒரு முழு நடவடிக்கையை விரைவாக மேற்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த தேர்தல் தொடர்பாக நடத்தப்பட்ட வன்கொடுமைகள், குறிப்பாக பட்டியல் சாதி மக்கள் அந்த வன்கொடுமைகள் தொடர்பாக தேசிய பட்டியல் சாதி ஆணையம் தாமாக முன்வந்து தமிழகம் முழுக்க ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் தமிழக அரசுக்கு, இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு, காவல்துறைக்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளையும் வகுத்து வழங்க வேண்டும். வன்கொடுமை தடுப்பு திருத்த சட்டத்தில் சொல்லிருக்கக்கூடிய தேர்தல் தொடர்பாக பட்டியல் சாதி மக்கள் மீது, பட்டியல் பழங்குடி மக்கள் மீது நடத்தக்கூடிய வன்கொடுமைகளை தடுத்து அவர்கள் சுதந்திரமாக ஜனநாயகத்தில் வாக்களிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த அரசு உருவாக்கப்பட வேண்டும் என்பதும் இந்த ஊடகத்தின் வாயிலாக கோரிக்கையாக வைக்கிறோம். அது மட்டுமல்ல, முன்விரோதம் குறித்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த NO என்கின்ற பிரிவு முதல் தகவல் அறிக்கையில் சேர்க்கப்பட்டு திருத்தப்பட வேண்டும் என்பதும் இந்த ஊடகத்தின் வாயிலாக கோரிக்கையாக வைக்கிறோம். படுகொலை செய்யப்பட்ட 2 குடும்பத்தினருக்கும் அரசு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும், 2 ஏக்கர் நிலம் வழங்க வேண்டும், அவர்களுக்கு வேலை வழங்க வேண்டும். அது மட்டுமல்ல, அங்கு இருக்கக்கூடிய குடியிருப்புகளுக்கு முழு பாதுகாப்பையும் இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழங்கப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த சம்பவத்திற்கு முதல் சம்பவமாக நடைபெற்றது சவுந்தரராஜன் அப்பு என்கின்ற ஐயப்பன் மீது நடந்த தாக்குதல், அந்த பானிபூரி கடையில் நடந்த தாக்குதல். அதுல தான் அவங்க பானை சின்னத்துக்கு தானே நீங்க ஓட்டு போட்டீங்கன்னு சொல்லி தான் அந்த தாக்குதலே நடந்திருக்கு. அதை ஒட்டி தான் அதற்கு அடுத்த சம்பவமாகத்தான் இந்த படுகொலை என்பது நிகழ்த்தப்பட்டிருக்கு. ஆக படுகொலைக்கு முன்பு நடந்த வன்கொடுமை தாக்குதல் தேர்தலை மையப்படுத்தி நடந்த அந்த வன்கொடுமை தாக்குதல். அதனாலதான் இந்த தேர்தலை ஒட்டி நடந்த சம்பவம் என்பதனால இந்த முதல் தகவல் அறிக்கை திருத்தப்பட வேண்டும் என்பதையும் இந்த கோரிக்கையாக வைக்கிறோம். இது எல்லாமே சம்பவ சாட்சிகள், சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் நம்மிடம் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த பரிந்துரைகளை நாங்கள் தமிழக அரசுக்கு முன்வைக்கிறோம். மத்திய அரசு உடனடியாக இந்த முயற்சிகளெல்லாம் மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக தேசிய பட்டியல் சாதி ஆணையம் அந்த ஆய்வை தமிழகம் முழுக்க நடத்த வேண்டும் என்பதையும் இந்த கோரிக்கைக்காக வைக்கிறோம்.